திருச்சி அரியமங்கலத்தில் ரயில்வே சுரங்கப்பாதை கேட்டு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலை பழைய பால்பண்ணை பஸ் ஸ்டாப் அருகே உள்ள உக்கடை அரியமங்கலம் பகுதியில் வடக்கு தெற்கு ஆகிய பகுதிகளில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் ரயில்வே வழித்தடம் உள்ளது. இந்த வழித்தடத்தில் சமீபத்தில் இருவழி பாதை அமைக்கப்பட்டு தற்போது ரயில்கள் அதிக வேகத்தில் வந்து செல்கின்றன. இதன் காரணமாக அவ்வப்போது அவ்வழியை கடந்து செல்லக்கூடியவர்கள் விபத்துக்குள்ளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு ரயில்வே துறை சார்பில் தண்டவாளத்தில் இருபுறமும் தடுப்பு சுவர் எடுக்கப்பட்டது. இதனால் குடிநீர் எடுக்க செல்லக்கூடியவர்களும் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளும் மற்றும் ரேஷன் பொருட்கள் வாங்க செல்லக்கூடியவர்களும் மேலும் இறப்பு ஏற்பட்டால் அவர்களை அடக்கம் செய்ய கொண்டு செல்பவர்களும் மிகவும் சிரமத்துக்குள்ளாகவும் இதனால் நீண்ட தூரம் சென்று வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த சில தினங்களாக ரயில்வே தண்டவாளத்தை கடந்து செல்லக்கூடாது என ரயில்வே துறை அறிவிப்பு செய்துள்ளது. மேலும் பாதுகாப்பை மேம்படுத்த சுற்றுச்சுவரை எழுப்பி வருகிறது. இந்நிலையில் அப்பகுதி பொதுமக்கள் தண்டவாளத்தை கடந்து செல்ல ஏதுவாக சுரங்கப்பாதை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக அரியமங்கலம் உக்கடை பகுதியில் இன்று அனைத்து கட்சி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வடக்கு மற்றும் தெற்கு பகுதியில் உள்ள பொதுமக்கள் தண்டவாளத்தை கடந்து செல்வதற்கு ஏதுவாக சுரங்கப்பாதை அமைத்து தர ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், சுரங்கப்பாதை கட்டுமான பணிகள் நிறைவடைந்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு வரும் வரை அப்பகுதியில் எழுப்பக்கூடிய சுற்றுச்சுவர் கட்டும்போது மக்கள் வந்து செல்லும் வகையில் குறிப்பிட்ட இடைவெளி விட்டு கட்ட வேண்டும் என அனைத்து கட்சிகள், அமைப்புகள், பொதுமக்கள் ஆகியோர் ஒருங்கிணைந்து ரயில்வே நிர்வாகத்திடம் மனு அளிக்க வேண்டும் என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இதில் அப்பகுதியை சேர்ந்த அனைத்து கட்சிகளின் பிரதிநிதிகள், சமூக ஆர்வலர்கள், அமைப்பினைச் சேர்ந்தவர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.